ரியல் லைஃப்பில் நான் என்னவா இருக்கேனோ, நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது இந்த கேரக்டர். ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது. நான் கேட்டுகிட்டே இருந்தேன் கார்த்திக்கிட்ட, இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமா Karthik, at any given point இது வந்து தப்பாக போயிடாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தார். ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் தான் நான் நிறங்கள் மூன்றே ஒத்துக்கினேன்.
ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால், ஒரு நல்ல டயலாக் இருந்தால், நல்ல ஸ்க்ரீன் பிளே இருந்தால் இந்த படம் நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. It be a successful film. So அதுக்கு தான் நான் சொல்கிறேன், Mister Karthick Naren is not only a good director, is a fantastic writer also.
He's an absolute sweetheart. We've seen him work all these years. அவருடைய முதல் படத்துல இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல நம்பிக்கையும் ஒரு நம்ம கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு லவ் ஏர்ன் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். And I've heard a lot of stories about him and I've personally seen him work also. ஒரு சீனுக்கு எவ்வளோ எஃபர்ட் போட்டு தன்னுடைய பார்ட்லேருந்து எவ்வளோ என்ஹான்ஸ் பண்ண முடியுமோ அது அவ்வளோ அழகான ஒரு எஃபர்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு dedication is always there. Young bachelor with a lot of girl fans, of course. Yeah, everybody will agree with me. And இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்பவும் தெரியுது, மூணு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸையுமே எவ்வளோ அழகாக வேரியேஷன்ஸ் காமிக்க முடியுதோ அது ரொம்ப ஃபுல்லஸ்ட்டாக பண்ணியிருந்தார், ரொம்ப கன்வின்சிங்காக பண்ணியிருந்தாரு. So I think he's got a lot of potential. இன்னும் நம்ம நிறைய நான் பார்க்காத நிறைய விஷயங்கள் இன்னும் உள்ள இருக்குது. He's got a lot of இன்னும் journey to continue also. Thank you so much for choosing good scripts. All the very best. Please come. ஒரு சில வார்த்தைகள் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறோம்.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இந்த தருணத்தில் எல்லாரையும் மறுபடியும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வரும்போது இந்த படத்தை பற்றி என்ன பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். பேசுகிறதுக்கு அவ்வளோ இருக்குது, ஆனாலும் நிறைய விஷயம் சொல்லலாமா வேணாமாங்கிறதும் தெரியல. So I start with the captain of the ship, Karthick Naren. Karthik வந்துட்டு அவரோட துருவங்கள் 16 நான் பார்த்தேன். அப்போயே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த டைம்லேருந்தே சரி இவரோட ஒரு படம் பண்ணணுங்கிற ஒரு ஆசை இருந்தது. பட் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி தெரியல. சரி எந்த டைம்லைனில் அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துக்கிட்டே இருந்தது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு film maker, more than that ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மைண்ட். அவரோட தாட் ப்ராசஸ், ஒரு சீன் அப்ரோச் பண்ணுற விதம் எல்லாமே புதுசாக இருந்தது. அப்போது அந்த டைமில் nirangal moondru அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்து சொன்னார் Karthick Naren சார். இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி. ஸ்கிரிப்ட் எடுத்து படிக்கும்போது என்ன யோசிக்கிறது அப்படின்னு சொல்லி தெரில. ஏன்னா கேரக்டராக பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் நான் என்னவா இருக்கேனோ, நான் எதெல்லாம் நம்பேனோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்குது இந்த கேரக்டர். ஸோ ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இதுக்கு வந்துட்டு ரொம்ப யோசிச்சு தான் இதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அண்ட் நிறைய டவுட்ஸ் இருந்தது. நான் கேட்டுகிட்டே இருந்தேன் கார்த்திக்கிட்ட, இந்த மாதிரி இது ஒர்க் அவுட் ஆகுமா Karthik, at any given point இது வந்து தப்பாக போயிடாதே அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். அந்த கான்ஃபிடன்ஸ் அவர் தந்தார். ஸோ முழுக்க முழுக்க அவர் மேலே இருந்த நம்பிக்கையில் தான் நான் நிறங்கள் மூன்றே ஒத்துக்கினேன். அண்ட் நிறங்கள் மூன்றை பொறுத்த வரைக்கும் it's a very very interesting film அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க நாங்கள் ஒரு வித்தியாசமான படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. பட் உண்மையிலே நிறங்கள் மூன்றை பார்க்கும்போது தான் எனக்கும் புரிஞ்சுது இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான படம். ஏன்னா எந்த ஜானர்லையும் இதை வந்துட்டு நம்ம போட முடியாது.
அண்ட் நீங்கள் வந்து இந்த படம் வந்து நீங்கள் பார்க்கும்போதே சரி, ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன், because it's that kind of a film. மற்றபடி வந்துட்டு with the cast and crew வந்து it was a great honour to work with Sarath sir. சின்ன வயசுலேருந்து எனக்கு அவரை தெரியும். பட் நானும் அவரும் ஒரு ஸ்க்ரீன் ஸ்பேஸே ஷேர் பண்ணல. இதுதான் மொதல் தடவை. அதுவும் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் வந்து ஒரே ஒரு நாள் தான் பண்ணோம். அண்ட் ரஹ்மான் சாரோட காம்பினேஷன் இருந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம். இங்கே தான் பார்க்குறேன் அவர் Rahman sir. So huge fan of your work sir, of course. And மற்றபடி துஷ்யந்த் ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு, அபிராமி ஆகட்டும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு ஒவ்வொரு படமும் அப்ரோச் பண்ணும்போது நம்ம யோசிப்போம் இல்லைங்களா, இந்த மாதிரி இந்த படத்தை இப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம், இல்லை அப்படி ஒரு அப்ரோச்சில் போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டேரக்டர்ஸோட டிஸ்கஸ் பண்ணோம் ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி. பட் இந்த படம் பண்ணும்போது என்ன டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னே தெரில. நீங்கள் தியேட்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஒரு சீனில் ரோல் பண்ணுற மாதிரி நான் என்ன சொல்ல முடியும், சர்க்கிள் விடுவேன் வாயில் அப்படின்னு நான் சொல்ல முடியும் அவங்கக்கிட்ட. ஸோ என்ன சொல்கிறதுனே தெரில. பட் ஒரு ரொம்ப பயத்தோடு தான் போனேன். பட் கார்த்திக் இருந்த ஒரு கன்விக்ஷனில் சொல்லுவாங்க இல்லைங்களா, அவருக்கு இருந்த கான்ஃபிடென்ஸில் you can ride upon their confidence அப்படின்னு சொல்லி அந்த கான்ஃபிடென்ஸில் தான் நான் போயிட்டேன். Every day was a new experience எனக்கு. அண்ட் எவ்ரிடே வந்துட்டு பூமாதேவி மேலே பாரத்தை போட்டு போகிற மாதிரி கார்த்திக் மேலே பாரத்தை போட்டு இந்த படத்தை நடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி போனது தான். And I believe that we made a good film through the end. So and இந்த மாதிரி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து ஒரு ப்ரொடியூசர் கிட்ட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயம். அந்த விதத்தில் வந்துட்டு ஐங்கரன் இந்த படத்தை எடுத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So my first thanks to Karuna sir and Manoj sir for choosing a film like this. And it's a very very different film. அது வந்து நான் 100% உறுதியாக சொல்ல முடியும். அண்ட் இங்கே இருக்கிற டெக்னிக்கல் க்ரூ, நம்ம கேமராமேன் ஆகட்டும், டிஜோ ஆகட்டும், ஜேக்ஸ் பிஜாய் சார் ஆகட்டும், unfortunately couldn't be here, but எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஆஸ்பெக்ட்ஸில் வந்து ப்ரில்லியன்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. Especially I believe that editing பற்றி இந்த படம் வந்து எடிட்டிங் வந்து ஒரு புது விதமான ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. நாங்கள் எடுக்கும்போது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்தோம். எடுத்து அங்கே வந்து ஒரு சிங்கிள் ஷாட் ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட்டு தான் நான் போய் எடுத்தேன். பட் டப் பண்ணும்போது தான் பார்த்தேன் மொத்த ஃபைட்டும் ரிவர்ஸில் போய்கிட்டு இருக்கு. அதுவே எனக்கு புதுசாக இருந்தது. ஸோ நியூ நியூ திங்ஸ் நிறைய இருக்குது இந்த படத்தில். I think theatre ஆடியன்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப என்ஜாயபிளான ஒரு படமாக இருக்கும். அண்ட் இந்த படத்தில் நானும் ஒரு பங்கு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. But one thing I can just tell the people, யார் வந்துட்டு இந்த படத்தை 22ஆம் தேதி வந்து பார்க்கும்போது ஒரு ஓப்பன் மைண்டோட வந்து பாருங்கள். அண்ட் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ஒரு ட்ரெய்லரை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்களோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் மற்றபடி it's gonna be a great watch தான் நம்புறேன். ஸோ வர நவம்பர் 22 படம் ரிலீஸ் ஆகுது, மறக்காம தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள். Thank you so much. And முக்கியமாக Manoj sir, again thank you so much, because அவர் தான் வந்துட்டு எனக்கு Before doing the shoot of the film, final draft வரும்போது நான் அவரை நிறைய கால் பண்ணி கேட்டு இருந்தேன், சார் இதெல்லாம் செட் ஆகுமா சார், செட் ஆகுமா சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப டவுட்ஃபுல்லாக தான் கேட்டுட்டு இருந்தேன். அண்ட் இப்போ தான் வந்து ரஹ்மான் சார் கிட்ட பேசும்போது தெரியுது, எல்லா ஆக்டர்ஸும் அவங்கவுங்க கம்ஃபர்ட் ஜோனை தாண்டி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அண்ட் சொன்னால் வந்துட்டு இந்த படம் வந்து, சி மீ பீயிங் Atharvaa, எனக்காக நான் வந்துட்டு ஒரு படத்தை யோசிச்சேன்னா I don't know how much I'll be convinced in doing this film. But எல்லாருமே ஒருத்தரை மட்டும் நம்பிட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கோம், that is Karthick Naren. So please do watch a Karthick Naren's film. So thanks.
Thank you. எனக்கு ரொம்ப ஒரு லாங் மெமரி ஒன்று இருக்குது. என்னோட லாஸ்ட் கசின், ஒரு எல்டர் பர்சன், அவங்க நாங்கெல்லாம் சேர்ந்து சங்கம் அந்த பாட்டுக்கெல்லாம் பயங்கரமாக வைப் பண்ணிருக்கோம். I was very tiny girl அப்போ. அப்போ உங்களை என்ஜாய் பண்ணியிருக்கோம். எஸ். அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து சிங்கம் படத்தில் வந்து பயங்கரமாக இருக்குது பயங்கரமாக இருக்குது அப்படின்னு நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் then துருவங்கள் 16, ஒவ்வொரு படத்துலையும் உங்களுடைய ப்ரெசன்ஸ், உங்களுடைய அந்த தமிழ், அதை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன். And I am very sure இதுக்கப்புறம் வர ஜென்ரேஷனுமே உங்களுடைய ப்ரெசன்ஸ், உங்களுடைய அந்த ஸ்டைலிஷ் அப்பியரன்ஸ்க்கு there'll be lot of fans. So ரிவர்ஸில் ஏஜ் பண்ணுறீங்க, பயங்கரமாக நடிக்கிறீங்க. ஒரு சில வார்த்தைகள் நீங்களும் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ப்ளீஸ் சார் வாங்க.
Thank you so much. My dear respected members of the press, media, அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் மனோஜ் சொன்ன மாதிரி you did a fantastic speech. இதுக்கு மேலே ஒன்றும் பேச முடியல, because நான் மனசுக்குள்ளே நினச்சதெல்லாம் வந்து அவர் பேசிட்டார். அஃப்கோர்ஸ் அவர் கரெக்டாக பேசினாங்க. அண்ட் எனக்கு நான் பயப்படுற ஸ்பாட் இதுதான். அந்த ப்ரெஸ் மீட் வைக்கும்போது என்ன படத்துக்கு அப்புறம் என்ன ப்ரெஸ் மீட்டில் நான் என்ன பேசணும் கூட எனக்கு தெரியாது. என்ன சொன்னான்னா கதையை சொல்ல வேண்டியதாக இருக்கும், கதை ஸ்பாயிலர் ஆகிடும். அப்புறம் அப்படியெல்லாம் யோசித்து I don't know what to say. But above all, இந்த வருஷம் எனக்கு வந்து 2024 வந்து it has been a very fantastic year. ஏன்னா எனக்கு 5 படங்கள் ரிலீஸ் ஆயிருச்சு. அதில் 2 தமிழ் படம். முதல்ல வந்து அஞ்சாமே, அதுக்கப்புறம் இது ரிலீஸ் ஆக போகுது Nirangal Moondru. இந்த படத்தை பற்றி நான் ஒன்றும் I don't want to say much about it, because நீங்கள் பார்த்து நீங்கள் தான் அதை சொல்லணும். Because எல்லாருமே சொல்கிற மாதிரி இது ஒரு வித்தியாசமான சினிமா அப்படி இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபென்டாஸ்டிக் நல்ல ஒரு ஸ்டோரி. அந்த நல்ல ஒரு படத்தில் நான் இருக்கேங்கிறது தான் என்னோட பெரிய பிளஸ்ஸிங்கை நான் நினைக்கிறேன். And I would like to thank Mr. Manoj for the designing of this project. ஆரம்பத்துலேருந்து இந்த டேட்ஸிலிருந்து கேட்கும் போதெல்லாம் வந்து he was there. Thank you so much for being a back support for this. ஏன்னா why I'm saying that வந்து it is not just an ordinary சப்ஜெக்டோ இல்லை ஏதோ வந்து மீடியோக்கர் சப்ஜெக்ட்டுங்கிறது இல்லை. இது ஆஸ் ரொம்ப நல்ல கண்டென்ட் இருக்குது. பட் இந்த காலத்தில் வந்து it is so different that after the corona டைமில் வந்து இப்போ தியேட்டருக்கு ஆடியன்ஸ்க்காகவே வந்து கதை, ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தயார் பண்ணுறாங்க for people to come to the theatre. But அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஹார்ட் அதில் இல்லை, அந்த ஸ்டோரியில், அந்த கண்டென்ட்டில், most of the big films. But இந்த மாதிரி சினிமாக்கள், இந்த மாதிரி கதைகள் எல்லாம் வரும்போது நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணுறாங்க, நிறைய ப்ரொடியூசர்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்க. So I would like to appreciate Karuna sir for taking up this project and producing this film. Thanks to Karuna sir and the whole entire production team. EP sir, thank you so much for being a big back support for this entire production. And <clears throat> நான் ஏன் இந்த இதில் இருக்கேங்கிறது வந்து ஐ ரொம்ப நான் இப்போ இங்கே நுழைஞ்ச உடனே எனக்கு ஆக்சுவலி பெக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே தான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து 7 இயர்ஸ் அகோ துருவங்கள் 16 பார்த்தேன். நானும் என் ஃபேமிலி மட்டும்தான். ஸோ அந்த படம் முடிஞ்ச உடனே எனக்கு டியர்ஸ் இருந்தது கண்ணில். Because I felt so, என்ன தெரியல, அது சந்தோஷமா, சோகமா, சேட்னஸ் ஒன்றும் தெரியல. I couldn't express it at that moment. But I remember that I went and hugged Karthik. போய் ஹக் பண்ணேன். That has really changed my another side of my career. And அதுக்கப்புறம் வந்து மூன்று நிறங்கள் மூன்றுக்கு இங்கே வந்து மறுபடியும் இங்கே உங்களை எல்லாரும் சந்திக்கிறோம். So somewhere there is a connection, I think. இந்த சினிமா கூட ஒரு அடுத்த ஒரு துருவங்கள் 16 ஓடுற மாதிரி ஓடும் நான் நம்புகிறேன். Because there is a lot of ஸ்டோரியில் மட்டும் இல்ல, நிறைய இமோஷன்ஸ், வேல்யூஸ், டெப்த்து இதெல்லாம் இருக்குது இந்த சினிமாவில். என்னோட ஒரே ஒரு டவுட் வந்து கதை கேட்கும்போது ரொம்ப, ஏன்னா ரொம்ப டெப்த்தாக இருந்தது. நான் கேட்டேன், Karthik, how will you commercialise this தியேட்டரில்? நான் ஒன்லி எனக்கு கொஞ்சம் இந்த கான்ஃபிடன்ஸ் வந்தது இந்த ட்ரைலர் பார்த்த உடனே. He has made it very colourful and I never even expected அந்த அவர் சொல்கிற அந்த சப்ஜெக்ட்டுக்கும் இப்படி ஒரு கலரில் ட்ரைலர் போடுறோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. It is fantastic. And Nirangal Moondru வந்து 7 வருஷத்துக்கு முன்னாடி, I think துருவங்கள் 16 பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சப்ஜெக்ட் அவர் மனசுக்குள்ளே வச்சுருந்தது. But he chose to do Dhuruvangal 16. And then அதுக்கப்புறம் வந்து I heard about this subject before. அப்போ வந்து டைட்டில் வேறு, நாடக மேடை அப்படி என்னமோ ஒரு title. So that was in his heart. And then எங்கிட்ட வந்தாங்க அண்ட் கேரக்டர் சொன்னாங்க. I was happy because I know எனக்கு அவர் மேலே இருக்கிற confidence, not as an director, he is also a fantastic writer. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் எவ்ரி சக்ஸஸ் வந்து ஒரு ஆக்டரோட சக்ஸஸாக இருக்கட்டும், அந்த சினிமாவோட சக்ஸஸாக இருக்கட்டும், it all is from the pen, it's all from the writing. ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால், ஒரு நல்ல டயலாக் இருந்தால், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே இருந்தால் இந்த படம் நல்லா தான் இருக்கும் எப்போவுமே. It be a successful film. So அதுக்கு தான் நான் சொல்கிறேன், Mister Karthick Naren is not only a good director, is a fantastic writer also.
That I have full confidence. And yeah, and Atharvaa கூட வந்து he's there, nice young charming boy. ஆனால் எங்களுக்குள்ள காம்பினேஷன் இல்லாமல் போச்சு. Next time we'll do it, buddy. So thank you so much. Thank you all for coming here, and yeah, thanks a lot.
Thank you so much, sir.